எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், சில்வர் டென் பர்சன்ட் ஏறி இருக்குது ஒரு நாளில். ஸோ அது ஏன் ஏறி இருக்குது, அதுக்கு பின்னால் என்னென்ன நியூஸ் இருக்குது, ஸோ அதை பற்றி நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக விளங்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் கோல்டு சார்ட், இது வந்து சில்வர் சார்ட். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் சில்வர் வந்து எயிட்டி செவனுக்கு போக போகுதுன்னு, அப்படி தான் சார்ட் சொல்லுதுன்னு, போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு. கோல்டு வந்து இந்தந்த டார்கெட் கொடுத்துருந்தேன். ஆனால் கோல்டு வந்து ஸ்லோவாக தான் மூவ் ஆகுது, சில்வர் வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. இதுக்கு காரணம் வந்து நிறைய ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து சில்வருக்குள்ளே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க கோல்டை விட்டுட்டு, என்ன இது ஃபாஸ்ட்டாக போகிறதால. மற்றது சில்வர் மார்க்கெட் வந்து தங்கத்தோட கம்பேர் பண்ணக்குள்ள சின்ன மார்க்கெட். ஸோ இது வந்து மார்க்கெட் வந்து நியர்லி தேர்ட்டி ட்ரில்லியன் இருக்கும், இது வந்து ஃபோர் ட்ரில்லியன் மார்க்கெட். ஸோ இதை மூவ் பண்ணுறதுக்கு பெரிய காசு தேவையில்லை, இதை மூவ் பண்ணுறதுக்கு பெரிய காசு வந்தால் தான் இது மூவ் ஆகும். ஆனால் சில்வரை மூவ் பண்ணுறதுக்கு பெரிய காசு தேவையில்லை. இப்போ இதுலேருந்து டென் பர்சன்ட் மூவ் ஆகுதுன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் பில்லியனே போதும் இந்த மூவுக்கு. ஆனால் கோல்டு டென் பர்சன்ட் மூவ் ஆகுறதுக்கு ஃபோர் ட்ரில்லியன் தேவை. ஸோ அப்போ ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் பில்லியனுக்கும் ஃபோர் ட்ரில்லியனுக்கும் உள்ள வித்தியாசத்தை யோசிச்சுப்பாரு. ஸோ அதனால் இது ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். மற்றது இன்னொரு விஷயம், கோல்டு சில்வர் ரேஷியோவும் நல்லா விழுந்து கொண்டிருக்கு. நான் சொன்ன நாற்பத்தி மூன்றுக்கு மாதிரி போக சான்ஸ் இருக்குது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நாங்கள் சும்மா சொல்லுவோம், கோல்டு வந்து ஃபர்ஸ்ட் டார்கெட்டுக்கு போகுது. அப்போ கோல்டு வந்து ஃபர்ஸ்ட் டார்கெட்டுக்கு போயக்குள்ள கோல்டு சில்வர் ரேஷியோ நாற்பத்தி மூன்றுக்கு வந்தால் எவ்வளவு சில்வர் ப்ரைஸ்ன்னா நீங்கள் இந்த டார்கெட் வைப்போம் நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. அப்போ நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதை நாற்பத்தி மூன்றால் பிரித்து பார்த்தா சில்வர் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டென்னுக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லுது. அது ஒரு சினாரியோ. இல்லாட்டி கோல்டு பெருசாக ஓட இல்லை, அப்படியே சைடில் சுற்றி கொண்டிருக்கு, ரெஸ்ட் எடுத்து கொண்டிருக்குன்னு வச்சா, இதே ப்ரைஸுக்கு வச்சா நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதை நாற்பத்தி மூணால் பிரித்து பார்ப்போம், நூறு டாலர்ஸ் நூற்றி அஞ்சு டாலர்ஸுக்கு போக சான்ஸ் இருக்குது இங்கே வரும்போது. மற்ற இன்னொரு விஷயம், நாங்கள் இப்போ கடைசி லெக்குக்கு வந்துட்டோம். அந்த நான் சொன்னேன்ல, இப்போ டென் இயர் புல் மார்க்கெட்டில் ஒரு மூன்று ரெண்டு மூன்று புல் மார்க்கெட் நடக்கும் அந்த பெரிய புல் மார்க்கெட்டுக்குள்ளே நடுவில். ஸோ அதுக்கிடையில் thirty percent fifty percent correction வரும். ஸோ அந்த கரெக்ஷன் வாரத்துக்கு முதல் அந்த புல் மார்க்கெட்டை டொப்பை நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கோம்னு நான் நினைக்கிறேன். ஏனெண்டா ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்வர் இல்லை, எல்லாமே ஏறிக்கொண்டிருக்கு. platinum ஏறுது, palladium ஏறுது, ஸோ எல்லாம் ஏறுதுண்டா எப்பயும் இப்படி தான் நடக்கும். ஃபர்ஸ்ட்டாக மெயினான ஆள் ஏறுவார். ஸோ தங்கம் சில்வர் அதுகளை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக கோல்டு ஏறும், அவர் தான் கைட் பண்ணி கொண்டு போவார். பிறகு சில்வர் ஏறுவார், பிறகு platinum ஏறுவார், பிறகு palladium ஏறுவார். ஆனால் எப்போ கடைசி நேரம் வரைக்கும் தான் இந்த சில்வர் platinum palladium எல்லாம் நல்லா ஃபாஸ்ட்டாக ஏறணும். அப்படி ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு சொன்னால் கோல்டு ஏறாமல் இந்த மற்ற மூண்டும் ஃபாஸ்ட்டாக ஏறுதுன்னு சொன்னால் இந்த புல் ரன் வந்து க கடைசி வரைக்குள்ள தான் இந்த மூண்டும் ஏறும். நீங்கள் பிட்காயினை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக வந்து பிட்காயின் ஏறும், பிறகு பிட்காயின் நல்லா ஏறி பிறகு ரெஸ்ட் எடுக்கக்குள்ள எத்தீரியம் ஏறும், பிறகு மற்ற காயின் எல்லாம் ஏறும், பிறகு கரெக்ட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டாக கோல்டு வரும், பிறகு மற்றதில் வரும். ஆனால் விலைக்குள்ளே அதே மாதிரி ஃபாஸ்ட்டாக விழும். ஆனால் ஏறைக்குள்ளே அதே மாதிரி கோல்டை விட இது ஃபாஸ்ட்டாக வரும், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் கோல்டோட கம்பேர் பண்ணி. ஸோ அதனால தான் சொல்கிறேன், கடைசி லெக்கு கிட்ட வந்துட்டோம். ஆனால் எவ்வளவு தூரம் போகும்னு தெரியாது. ஆனால் சில்வர் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த டார்கெட்டுக்கு போகும் எயிட்டி செவன். அதுக்கு பிறகு ஏறுறது கண்டுபிடிக்கல. அது அதுக்கு பிறகு ரெஸ்ட் எடுத்து ஏதாவது புல் பேக் ஆகி ரெஸ்ட் எடுத்தால் கண்டுபிடிக்கலாம், இல்லாட்டி கண்டுபிடிக்கலாம் எவ்வளோ போகும்னு. நூற்றி நூறுலேருந்து நூற்றி அஞ்சு டாலருக்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் எயிட்டி செவனுக்கு ஃபஸ்ட்டாக போகும். அதுக்கு பிறகு நாங்கள் பார்க்கணும் எயிட்டி செவனில் எப்படி வேலை செய்யுதுன்ட்டு. அப்படியே ஓடிக்கொண்டிருந்தால் அப்படியே உசன் விழுந்துடும். ஸோ இல்லாட்டி எயிட்டி செவனோ இங்கே வந்து சைட் வேஸில் போய் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஏறுனா அந்த மூவ் வந்து நிறைய நாளைக்கு இருக்குது. ஆனால் இப்படியே பறந்து கொண்டே இருந்துச்சுன்னா அப்படியே வந்து விழுந்துருவார். ஸோ எப்பயுமே ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போகிறது தான் நல்லது. இந்த மூவுக்கு என்ன காரணம் என்ன காரணம் இப்படி ஒரு நாலில் டென் பர்சன்ட் மூவ் ஆயிருக்குன்ட்டு? ஏன்னா அப்படி மூவ் கிட்டடியில் நடந்ததில்லை. ஸோ இதே இப்படி நடந்ததுன்னா அதுக்கு ஒரு காரணம் வந்து சைனா மார்க்கெட்டில் சில்வரோட ப்ரைஸையும் யூஎஸ் மார்க்கெட்டில் சில்வர் ப்ரைஸும் நிறைய வித்தியாசம் வந்துட்டு நியர்லி அஞ்சு டாலர்லேருந்து பத்து டாலருக்குள்ளே அந்த வித்தியாசம் இருக்குது. ஸோ அதுக்கு என்ன காரணம்னா சைனாவில் வந்து நிறைய டிமாண்ட் இருக்குது. ஸோ அதனால தான் அதோட ப்ரீமியம் வந்து கூடையாக இருக்குது. ஏன்னா சில்வரை யூஸ் பண்ணுறது கூட வந்து கம்பேர் பண்ணிக்கலாம் மற்ற கண்ட்ரிஸோட சைனா தான் கூட. ஸோ அதனால் அந்த டிமாண்ட் கூடையாக இருக்கிறதால ப்ரைஸ் கேப் வந்து பெருசாகி கொண்டு போகுது. ஸோ அந்த ப்ரைஸ் கேப் வந்து நிறைய காலம் பெருசாக இருக்காது. இந்த ஃப்ரைடே வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகக்குள்ள சைனாவில் வந்து எயிட்டி டாலர்ஸ் எயிட்டி டாலர்ஸுக்கு இருந்துச்சு. ஆனால் யூஎஸில் செவன்ட்டி ஒன் டாலர்ஸ்லாம் இருந்துச்சு. அதனால தான் அந்த கேப் ஃபில் பண்ணுறதுக்காக இது ஏறிச்சு. ஆனால் சைனாவும் இப்போ ஏறி கொண்டு போகுது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் போய் கொண்டிருக்கு. அதனால் இந்த ப்ரைஸ் நிற நல்லா ஏறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்னொரு விஷயம், சைனா வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து சைனாவில் வந்து சில்வருக்கு வந்து எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல் வருது. அதாவது சில்வரை வந்து அந்த நாட்டிலேருந்து வேறு நாட்டுக்கு ஏற்றும் போது நிறைய நிறைய சட்டத்திட்டங்கள் வருது. ஸோ அதனால் அங்கே எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல் ஆகிறதால மற்ற நாடுகளுக்கு சப்ளையில் வந்து குறைவு வரும். ஸோ சப்ளை டைட் ஆனால் டிமாண்ட் குறைய போகிறதில்ல, சப்ளை குறையுது. ஸோ டிமாண்ட் அப்படி இருக்கும்போது சப்ளை குறையுது. ஸோ அவைலபிலிட்டி வந்து குறைஞ்சிரும். ஸோ அதனால் ப்ரைஸ் ஆட்டோமேட்டிக்காக நல்லா வேறு தரும். ஸோ எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல் வரதால மற்ற நாடுகளுக்கு சில்வர் சைனாவிலேருந்து போகிறது குறைஞ்சதால் சில்வரோட ப்ரைஸ் வந்து ஏற தொடங்கும். ஏன்னா டிமாண்ட் மாற போகிறது இல்லை. ஸோ ப்ரைஸும் வந்து அதிகமாகும். ஸோ அது இன்னொரு காரணம். ஸோ ஒரு காரணம் வந்து சைனாவோட ப்ரைஸும் யூஎஸ்ஏயோட ப்ரைஸ் வந்து வித்தியாசம், பெரிய வித்தியாசம் வருது. ஸோ அதனால் இங்கத்த ப்ரைஸ் ஏறணும், இல்லாட்டி சைனா ப்ரைஸ் கீழே வரும். ஆனால் சைனா ப்ரைஸ் கீழே வராது. ஏனெண்டா அங்கே டிமாண்ட் அதிகமாக இருக்குது. சில்வர் வந்து சைனாவுக்கு முக்கியமான ஒன்று. ஏன்னா ஈவிஸ் கூட செய்கிறதால, சோலார் பேனல் அதெல்லாம் சைனாவில் பூம் ஆகிறதால அவங்களுக்கு சில்வர் வந்து அத்தியாவசிய தேவையாக இருக்குது. ஏன்னா அவங்க டெக்னாலஜியில் நல்லா பூமாக போகிறதால. மற்றது வந்து எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல் வரதால மற்ற நாடுகளுக்கு அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறதை குறைச்சிருவாங்க. அப்போ இங்கே டிமாண்ட் இன்னும் அதிகமாகும். ஏற்கனவே டிமாண்ட் இருக்குது. ஏற்கனவே வந்து சப்ளையை விட டிமாண்ட் அதிகம். நீங்கள் வேர்ல்டாக கால்குலேட் பண்ணி பார்த்தாலே சில்வருக்கு. அது எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் மைன் பண்ணுறதை விட உங்களோட தேவை வந்து கூட. அன்லஸ் மார்க்கெட் வந்து ரிசெஷன் போனால் தான் இந்த டிமாண்ட் இறங்கும். ஏன்னா ரிசெஷன் வந்துச்சுன்னா கம்பெனிஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதை நிப்பாட்டிடுவாங்க, பொருட்கள் தயாரிக்கிறதை குறைச்சிருவாங்க. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக டிமாண்ட் கீழே வந்துடும். இவங்க ரிசெஷன் போகாமல் எக்கனாமி க்ரோ ஆகிக்கொண்டே இருந்துச்சுன்னா அதுக்கான தேவை கூடிக்கொண்டே இருக்கும். அப்போ ப்ரைஸ் ஏறிக்கொண்டே தான் இருக்கும். பட் எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல் வரதால முந்தி ஓகே லண்டனுக்கு தேவைன்னு சொன்னால் சைனா அனுப்பும். ஸோ மாற்றி மாற்றி அனுப்புவாங்க, ஏன்னா அந்த ப்ரைஸை வந்து ஸ்டேபிளாக வச்சுருக்கிறதுக்கு. ஆனால் இப்போ வந்து கன் எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல் எல்லாம் வாரதால் அந்த ப்ரைஸ் வந்து ஸ்டேபிளாக இருக்காது. ஆனால் வாலட்டிலிட்டியாக இருக்கும். இப்போ டென் பர்சன்ட் இருந்ததுன்னா நாளைக்கு டென் பர்சன்ட் இறங்கலாம். ஸோ இனி வந்து வாலட்டிலிட்டி கூடிரும். மற்றது இன்னொரு விஷயம், ஃப்ரைடே வந்து இப்போ யூகேல மார்க்கெட் க்ளோஸ். ஸோ யூகே வந்து ட்ரேட் பண்ணல. மற்றது யூஎஸ்லேயும் வந்து நிறைய பேர் லீவ் எடுத்திருப்பாங்க, ட்ரேடிங் பண்ணியிருக்க மாட்டாங்க, விற்று வாங்கியிருக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் குடும்பத்தோட எங்கேயாவது போயிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வால்யூம் வந்து ஆட்கள் ட்ரேட் பண்ணுற வால்யூம் வந்து குறைவாக இருக்கும். அப்போ ப்ரைஸ் வந்து நார்மலாகவே நல்லா வாலட்டிலிட்டியாக இருக்கும். ஏன்னா ஆட்கள் குறைவுன்றதால ப்ரைஸ் ஈஸியாக மேலே போகும், அதே மாதிரி ஈஸியாக கீழே வரவும் சான்ஸ் இருக்குது. பட் இது ஈஸியாக மேலே போயிருக்கு, ஏன்னா வால்யூம் குறைவுன்றதால. மண்டே வந்து எல்லா மார்க்கெட்டும் ஓப்பன் ஆயிரும். அப்போ தான் பார்க்கலாம் என்ன மாதிரி போகுது. ஆனால் மண்டேயும் திருப்பி வர தொடங்கும். ஏன்னா லண்டன் மார்க்கெட்லேருந்து நிறைய பேர் சில்வர் இப்போ ரெண்டு நாள் பார்த்துருப்பாங்க ஃப்ரைடே, ஐயோ வாங்க இல்லை, இப்போ நான் லண்டனில் இருக்கேன், மார்க்கெட் க்ளோஸ், இந்த மூவை பார்க்குறேன், நியூஸை பார்க்குறேன், ஐயோ சில்வர் நூறுக்கு போக போகுது, நூற்றி ஐம்பதுக்கு போக போகுது, முந்நூறுக்கு போக போகுது, நியூஸ் எல்லாம் வரும். மண்டே என்ன செய்வேன், வாங்குவேன். இல்லை மாறியும் நடக்கலாம். எல்லாம் பார்த்தா இவ்வளவு மூணு நடந்திருக்கு, அண்டைக்கு ஒருத்தரும் விற்க முடியாமல் போயிருக்கலாம், மண்டே விற்க பார்க்கலாம். ஸோ மண்டே தான் பார்க்கணும் என்ன மாதிரி நடக்குமெண்டு. ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த நியூஸ்கள் இருக்கிறதால மேலே போகிறதுக்கு தான் நிறைய சான்ஸ் இருக்குது. மற்றது ஃப்ரைடேலையும் இலோன் மாஸ்க் ஒரு ட்வீட் போட்டார். ஏன்னா சில்வர் வந்து முக்கியமான ஒரு உலோகம், அது வந்து அது முக்கியமான ஒன்று. இப்போ சைனாவில் எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல் வரதால என்ன நடக்கும்னு தெரியாதுன்ற மாதிரியும் ட்வீட் போட. ஏன்னா டெஸ்லா தான் இவி கார் மேக் பண்ணுறது, சோலார் பேனல் மேக் பண்ணுறது. ஸோ அவங்களுக்கு ஏன்னா ரெண்டுக்கும் சில்வர் ரொம்ப முக்கியம். ஸோ மற்றது ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து தெரியும் தானே, ஏறுறதுல தான் நல்லா ஏறுறதுல தான் வந்து ஏறுவாங்க. ஸோ ஃபோமோ வந்துடும், ப்ரைஸ் மிஸ் பண்ண போகிறோம் மிஸ் பண்ண போகிறோம் ஏறுறதால இந்த ஓட்டம் நடந்துச்சு. ஸோ மண்டே வந்து தான் தெரியும். ஆனால் மண்டே என்ன நடக்கும்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஒன்று மேலே போகும் நல்லா, இல்லாட்டி ஃபுல்லாக கீழே வரும். இல்லை ஏன்னா இது இப்போதைக்கு ரெஸ்ட் எடுக்கிற ஐடியாவில் இருக்காது. சில்வர் ஒன்று நல்லா பறக்கும், இல்லாட்டி திருப்பி வரும். ஆனால் நீங்கள் ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுருக்கணும். ஸோ இந்த ரேஷியோ வந்து நல்லா விழுந்து கொண்டு இருக்குது. ஸோ இது நாற்பத்தி மூணு போக சான்ஸ் இருக்குது, நிறைய சான்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நான் ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிருக்கேன். எயிட்டி எயிட்டி டொப்பையும் டூ தௌசண்ட் லெவன் டொப்பையும், அதாவது இந்த ரெண்டு டொப்பும் வந்து கடைசியாக ரெண்டு நடந்த ரெண்டு புல் மார்க்கெட், அதாவது gold silver bull market top வரைக்குள்ள சில்வர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஸோ அதே மாதிரி ஒன்று வேறு சான்ஸ் இருக்குது. ஸோ ஃபோர்ட்டி த்ரீக்கு மட்டும் போக சான்ஸ் இருக்குது. தனஞ்சனம் ஃபோர்ட்டி த்ரீக்கு வந்தால் கோல்டு மூவ் ஆகாமல் இது மட்டும் மூவ் ஆச்சுன்னா நூறு நூறு டாலருக்கு போக சான்ஸ் இருக்குது. இல்லாட்டி கோல்டு மூவ் ஆகி கோல்டு இங்கே மட்டும் போய் சில்வர் மூவ் ஆச்சுன்னா நூற்றி பதினஞ்சு நூற்றி பத்து அப்படி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. மற்றது நான் எதுவும் வாங்கவும் இல்லை, விற்கவும் இல்லை இந்த ஓட்டத்தில். இப்போதை விற்கிற ஐடியாவும் இல்லை எனக்கு. ஏன்னா இன்னும் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ நான் ரெண்டு டார்கெட் கொடுத்துறான் கோல்டுக்கு இது. ஸோ கோல்டு அட்லீஸ்ட் இதுக்கு போகும். பிறகு ஒரு பெரிய லெக் வந்தால் ஃபைவ் தௌசண்ட் மட்டும் போக சான்ஸ் இருக்குது. சில்வர் வந்து எயிட்டி ஃபைவ்க்கு போகும். அதை தாண்டி ஓடிச்சுன்னு சொன்னால் ஹண்ட்ரடுக்கு போக சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நான் எதுவும் விற்கவும் இல்லை. நீங்கள் இவ்வளோ காலம் வாங்கலை, வாங்கணும், எல்லோரும் எல்லோரும் நல்லா மேலே போக போகுதுன்னு சொல்கிறதால நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எந்த ஒப்பீனியன் படி இப்போ வாங்குறது டேஞ்சரான விஷயம். நாளைக்கு ஏதாவது ரெஸ்ட் எடுத்து இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து திருப்பி பிரேக் அவுட் ஆனால் வாங்கலாம். ஏன்னா நீங்கள் அப்படி வாங்கினீங்கன்னா ஸ்டாப் லாஸ் வச்சு ஈஸியாக அந்த ட்ரேடை ஷார்ட் டேர்ம் ட்ரேடோ இல்லாட்டி ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈஸியாக மேனேஜ் பண்ணலாம். இப்போ இங்கே வாங்கினீங்கன்னா நீங்கள் பெரிய ஸ்டாப் லாஸ் வைக்கணும். ஏன்னா இப்போ செவன்ட்டி நைனில் வாங்குறீங்கன்னா சிக்ஸ்டி செவன் வரைக்கும் ஸ்டாப் லாஸ் வைக்கணும். அப்போ பத்து ரூபா ஸ்டாப் லாஸ் வைக்கணும். வங்காள ஏறுறதுக்கு இருபது ரூபா குறைவு. ஸோ அதனால் ஃபோமோ பண்ணி மிஸ் பண்ணுறோம் மிஸ் பண்ணுறோம்னு வாங்குறதை என்னை பொறுத்தவரை அது சரியாக இருக்காது. நடுவில் ஏதாவது அப்படியே ரெஸ்ட் எடுத்து வரைக்குள்ள இப்படி ரெஸ்ட் எடுத்தோ இல்லாட்டி இப்படி ரெஸ்ட் எடுத்து வரைக்குள்ள நீங்கள் அந்த பிரேக் அவுட்டில் வாங்குறேன்னா வாங்கலாம் ஷார்ட் டேர்ம் ட்ரேடாக. நீங்கள் லாங் டேர்மாக போடுறேன்டா நீங்கள் மாதம் மாதம் கொஞ்சம் வாங்கலாம். ஆனால் சில்வரில் பெருசாக ரிஸ்க் எடுக்க வேணாம்னு எனக்கு தோணுது. கோல்டு வந்து பரவாயில்ல, கொஞ்சம் வாங்குறேன்னா வாங்கலாம். ஏன்னா கோல்டு வந்து எப்பயும் சேஃபாக இருக்கும். சில்வர் வந்து ஏறும், பர பர பரன்னு ஏறும். அதே மாதிரி இப்போ விழும்போது பர பர பரன்னு விழும். ஏன்னா எப்பயும் கோல்டு டென் பர்சன்ட் இருந்ததுன்னா சில்வர் டுவெண்ட்டி பர்சன்ட் வரும். அதே மாதிரி கோல்டு டென் பர்சன்ட் இறங்குதுன்னா silver twenty to thirty percent வரைக்கும் இறங்கும். ஸோ அந்த ரிஸ்க் ஒன்று இருக்குது. ஸோ அதனால் ஃபுல்லாக கொண்டு போய் காசை டபுள் ஆக்க போகிறேன் ட்ரிபிள் ஆக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிக்கொண்டு கோல்டோ சில்வரில் நீங்கள் வாங்காதீங்க. லாங் டேர்ம் வேண்டாம். உங்களுக்கு பத்து வருஷம் அஞ்சு பத்து வருஷம் வரைக்கும் காசு தேவையில்லை, லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கலாம். அது எந்த ஒப்பீனியன் தான், இது ஃபைனான்ஷியல் அட்வைஸ் இல்லை, நீங்கள் பார்த்து செய்யலாம். இதண்டாதீங்க. ஏன்னா இது வந்து ஷார்ட் ஸ்குவீஸ் மாதிரி தான் போய்கொண்டிருக்குது. இந்த ட்ரெயின் வந்து எங்கே நிற்குமெண்டு யாராலையும் கண்டுபிடிக்கலாது. ஸோ இதெல்லாம் ஒரு பாத் தான். ஓகே, இப்படி போய் இப்படி போக சான்ஸ் இருக்குது, இப்படி போக சான்ஸ் இருக்குது, ஹண்ட்ரடுக்கு போக சான்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் கடைசி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். அது மார்க்கெட்லையும் சரி இதுலையும் சரி. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து நாங்கள் ஒரு கிராஷ் வரும், ஆனால் அது எப்போ அது கரெக்ட் ஆகும்னு தெரியாது. அப்போ மார்க்கெட் கிராஷ் வரைக்கும் மார்க்கெட் கரெக்ட் ஆகல, இது ரெண்டும் கரெக்ட் ஆகும். ஆனால் கோல்டு வந்து விழுகிறது குறைவு, சில்வர் நல்லா விழும். ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து இப்போ வந்து ஏஐ ட்ரேட் மாதிரி ஆகிட்டுது, டெக்னாலஜி ட்ரேட் மாதிரி. ஸோ எப்போ டிமாண்ட் இறங்குது, மார்க்கெட் கிராஷ் ஆகல, டிமாண்ட் ஆட்டோமேட்டிக்காக கிராஷ் ஆகும். அப்போ இது நல்லா கிராஷ் ஆகும். ஸோ அதனால் பார்த்து போங்க, கூட போகாதீங்க. இது எந்த ஒப்பீனியன் தான், இது ஃபைனான்ஷியல் அட்வைஸ் இல்லை. ஸோ பார்த்து செய்யுங்க. நான் இப்போ எதுவும் விற்கவும் இல்லை, அப்படியே இருக்கிற காசு அப்படியே இருக்குது, அது போய்கொண்டிருக்கும். எப்போ நாளைக்கு சில்வர் சில்வர் கொஞ்சம் விற்கலாம்னு சொன்னால் இந்த ஃபோர்ட்டி அப்படி வரைக்குள்ள வரைக்குள்ள நான் என்ன செய்வேன்னா ப்ராஃபிட் அதில் கொஞ்சம் ப்ராஃபிட் எடுத்துகிட்டு தங்கத்தில் போட்டுருவேன். இல்லாட்டி வேறு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் நான் அதில் போடுவேன். ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் நான் உங்களுக்கு விற்கிறதுக்கு முதல்ல விற்ற உடனேயும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். ஏன் எதில் விற்கிறேன், ஏன் விற்கிறேன், எந்த காசு எங்கே போகுது, அதெல்லாம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். அதுக்கான காரணம் என்னன்றதையும் தெளிவாக சொல்லுவேன். ஆனால் இப்போதைக்கு நான் ஒன்றும் செய்யலை. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமென்னு நம்புகிறேன். ஸோ அவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றது இந்த வீடியோக்கள் பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறாக்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு வேறு கேள்விகள் இருந்தால், ஏதாவது இது இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நான் ரீப்ளை பண்ண பார்க்குறேன். இல்லாட்டி ஏதாவது பெரிய விஷயங்கள் இருந்தால் வர்ற வீடியோக்குள்ளே நான் கவர் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.